அந்த வகையில் பவானியில் அதிமுக தான் மிகப்பெரிய பலத்தில் இருக்காங்க. அந்த வகையில் அதிமுக 1977, 1980, 1984, 1991, 2001, 2011, 2016, 2021ங்கிற அதாவது கிட்டத்தட்ட இந்த 50 வருஷ கால இடைவெளியில் ஒரே தடவை மட்டும் இந்த இடத்துல அதிமுக தோல்வி தழுவியிருக்காங்க. அதையும் பாமக அவர்கள் 2006ல் பிடிச்சிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய தேசிய காங்கிரஸ் 1952, 57, 62ங்கிற முன்னாடி, அதாவது முன்னாடி 3 தேர்தல்கள், அதாவது நடந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்த 52, 57, 62ல இந்த இடத்துல ஆட்சி தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்தது திமுக பார்த்தீங்க அப்படின்னா கட்சி ஆரம்பித்த புதுசில், அதாவது அண்ணா அவர்கள் முதல்வரானப்போ 1967, 1971, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்காததுக்கு முன்னாடி இந்த இடத்துல தொகுதியை பிடிச்சிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் இன்னும் வந்து இந்த தொகுதியை பிடிக்காதது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ் 1966லயும் தொகுதியை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி 2006ல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ திமுகவோட அலைன்ஸ்ல இருந்ததுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இந்த இடத்துல 1989ல இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பவானி தொகுதி தேர்தல்களில் 16 தேர்தல்களில் பாதி தேர்தல்களில் இந்த அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 8 முறையும், திமுக 2 முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் 1 முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் 3 முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி 1 முறையும், இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1 முறையும் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது.